ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்டான அஞ்சே நிமிஷத்தில் பண்ணி முடிக்கக்கூடிய மட்டர் பன்னீர் ப்ரெஷர் குக்கர்லேயே பண்ணுறதுனால வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடும். இந்த பன்னீர் ரெசிபி பார்த்திங்கன்னா நீங்கள் first time paneer gravy try பண்ணுறீங்க அப்படின்னா இந்த கிரேவி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சப்பாத்தி, பராட்டா, புலாவ் எல்லாருக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த கிரேவிக்கு நான் இரநூறு கிராம் போல் பன்னீர் எடுத்திருக்கேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப் ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நாலு பேர்த்துக்கு உண்டான மெஷர்மெண்ட்டு தான் நான் இப்போ செய்ய போகிறது. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களோட அளவுகளை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக ஜீரகம், ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா பொன்னிறமாக வணக்கிக்கலாம். நார்த் இந்தியன் கிரேவி எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா கடுகு எண்ணெய் சேர்த்து செஞ்சு பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல டேஸ்ட் கொடுக்கும் கடுகு எண்ணெயில் பண்ணுறது. கடுகு எண்ணெய் உங்களுக்கு செய்ய பிடிக்காது அப்படின்னா நீங்கள் நார்மல் ரீஃபைண்ட் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கடுகு எண்ணெயில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு ரா ஸ்மெல் வரும். அந்த எண்ணெயை நல்லா நீங்கள் சூடு பண்ணும்போது நல்லா அதுலேருந்து ஸ்மோக் வெளியில் வர வரைக்கும் நீங்கள் நல்லா சூடு பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த கடுகோட வாசனை ஃபுல்லாகவே போயிடும். நீங்கள் கடுகு எண்ணெய் யூஸ் பண்ணி தான் இந்த கிரேவி பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரியே தெரியாது. நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நார்த் இந்தியன்ஸில் செய்யக்கூடிய கிரேவி எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா கடுகு எண்ணெய் யூஸ் பண்ணி தான் செய்வாங்க. உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் நார்மல் ரீஃபைண்ட் ஆயிலே யூஸ் பண்ணிக்கோங்க. நான் கடுகு எண்ணெய் யூஸ் பண்ணி தான் இதை நான் பண்ணியிருக்கேன். ரெண்டு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தயிர் நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கோங்க, புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கோங்க. அதே போல் தயிர் சேர்த்த உடனே நல்லா நம்ம கிளற ஆரம்பிச்சிடணும். இல்லைன்னா உங்களுக்கு தயிர் வந்துட்டு திரிஞ்சு போயிடும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா நீங்கள் ஸ்டியர் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம், தக்காளி இது எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு அப்படின்னா அவ்வளோதாங்க, நம்ம வேலை முடிஞ்சது. பட்டாணியும் பன்னீரும் போட்டு நம்ம குக்கரில் மூடி போட்டு வச்சிடலாம். பாருங்கள், இப்போ தக்காளியும் நல்லா வதங்கி வந்துருச்சு, எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்துட்டு மட்டர் பன்னீர் மசாலா இது கூட சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட மட்டர் பன்னீர் மசாலா இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் கடாய் பன்னீர் இல்லை சாகி பன்னீர் மசாலா வேணுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லையா மிளகாத்தூள், கொத்தமல்லித்தூள், ஜீரகத்தூள் இது மூணும் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லித்தூள், ஜீரகத்தூள் வந்துட்டு ஒவ்வொரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, அதுவே போதுமானது. அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இதில் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்க்கிறேன், சில்லி பவுடர், உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு.
பச்சை பட்டாணி இதில் வந்துட்டு நான் ஒரு கப் அளவுக்கு சேர்க்கிறேன். இது வந்துட்டு காஞ்ச பட்டாணி இல்லை, ஃப்ரெஷ்ஷான பட்டாணி உரிச்சி எடுத்தது. பச்சை பட்டாணியாக இருந்தால் நீங்கள் தனியாக அதை வேக வச்சு எடுக்கணும். அதனால் ஃப்ரெஷ்ஷான பட்டாணியாகவே வாங்கி சேர்த்துக்கோங்க. இரநூறு கிராம் அளவுக்கு பன்னீரை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்துட்டு நம்ம தனியாக கடாயில் பட்டர் போட்டு அதை வந்து நம்ம ஃப்ரை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் அப்படியே பன்னீர் துண்டுகளை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி டைரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. செம்மையாக இருக்கும். காரம் அந்த மசாலா எல்லாமே பன்னீரில் உங்களுக்கு நல்லா இறங்கி வந்திருக்கும். நம்ம இந்த சமையல் முடித்து நீங்கள் வந்துட்டு குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பன்னீர் வந்துட்டு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து நம்மளோட கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கோங்க, ஒரு பிஞ்ச் அளவுக்கு டேஸ்ட் கொடுக்கறதுக்கு. கஸ்தூரி மேத்தி, காஞ்ச வெந்தயக்கீரை இலைகள் இருக்குது இல்லைங்களா, அதை தான் இதில் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட கஸ்தூரி மேத்தி இல்லை அப்படின்னா கொத்தமல்லி தலையை கூட கொஞ்சமாக கிள்ளி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு மூணு விசில் கொடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா கம கமன்னு செம்மையான டேஸ்டான மட்டர் பன்னீர் ரெடி. நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். பேச்சுலர் கூட ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இதை பண்ணிடலாம். சமையல் பண்ண தெரியல, நீங்கள் ஃபஸ்ட் டைம் பன்னீர் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ என்னோடய சன் வந்துட்டு சப்பாத்தி போட்டுட்ருக்காரு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நாங்கள் சப்பாத்தியும் மட்டர் பன்னீர் கிரேவியும் பண்ணோம். அதனால் சப்பாத்தி பண்ணிகிட்ருக்காரு அவர். அவருக்கே சப்பாத்தி அவர் கையால் பண்ணி சாப்பிட்டா தான் திருப்தியாக இருக்கும். கொஞ்சமாக பன்னீரை வந்து துருவி கொடுத்துருந்தேன், அதை உள்ளே வச்சு மடித்து பராட்டா பண்ணிகிட்ருக்காரு. பன்னீரில் அதிகப்படியான புரோட்டீன் இருக்கனால பன்னீர் நல்லாவே எடுத்துக்கலாம், உடம்புக்கு நல்லது தான். இது வந்து கெடுதல் கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் பாலில் செஞ்சக்கூடிய பொருட்கள் சாப்பிடாதவங்க, வேகனாக இருக்கவங்க வந்துட்டு நீங்கள் பன்னீருக்கு பதிலாக டோஃபு வாங்கி கூட நீங்கள் அதில் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். டோஃபு வந்துட்டு நம்மளுக்கு சோயா மில்கில் பண்ணது தான், பாலில் பண்ண பொருள் கிடையாது. அதனால் நீங்கள் டோஃபு கூட இதுக்கு பதிலாக நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ பன் பராட்டாவும் நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். சொல்லு, நான் பண்ண பராட்டா எப்படி இருக்கு?
நான் ப- நான் பண்ணது பரோட்டா எப்படி இருக்கு?
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
பாய். நான் போய் பரோட்டா சாப்பிட போறேன்.
பாய். பரோட்டா சாப்பிட போறேன்.
போமா, நான் அம்மா இது உடனே சுட்டு எடுத்துட்டு வந்துடுறேன்.
போங்க.
அவ்வளோதான், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்மளோட சப்பாத்தி ரெடி. ஈஸியான மட்டர் பன்னீர், பச்சை பட்டாணி பன்னீர் கிரேவி ரெடி. வாங்க சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ரெசிபீஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாசிட்டிவாக இருங்க. Bye friends.